வணக்கம் மக்களே. கொத்தவரையில் கொஞ்சம் வெத்த கொத்தவரங்காய் நிக்கி அதை பறிக்கும். பறிச்சுட்டு எவ்வளோ நி கிடச்சிருக்குன்னு காட்டு. ரெண்டு மூணு நாள் ஆச்சு. கொத்தவரங்காய் தக்காளி எல்லாம் கிடச்சி பறி காய்கறி அறுவடை பண்ணுறதே வீடியோ போடுறது கிடையாது. அதனால் பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. தக்காளியிலையும் எல்லா தக்காளியும் கலர் வந்தாச்சு பார்த்துடுங்க. அதையும் பறிச்சிட்டு பார்த்தீங்களா, எல்லா தக்காளியும் கலர் வந்தாச்சு. இதையும் பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. தக்காளியே வாடிட்டு வண்டியெல்லாம் வெயில் அவ்வளோ வெயில் பார்த்துருங்க. பாருங்க, இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. கொஞ்சோண்டு பச்சைத்தண்டு கீரை, நாங்கள் மாடியில் பச்சைத்தண்டு கீரை, சிகப்பு கீரை இதெல்லாம் நட்டு விட்டுருக்கோம். இதையும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கிட்டோம். பாருங்க, வியாழன் காலையில் அறுவடை பண்ணியிருக்குது. இவ்வளவு தக்காளியும் இவ்வளவு கொத்தவரங்காய், இவ்வளவு பச்சை தண்டு கீரை, இது சிவப்பு கீரை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியாழன் காலையில் பண்ணின அறுவடை. வணக்கம்.